உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வாருங்கள் ஜோதிடம் அறிவோம். நல்ல அழகா எல்கேஜி மாதிரி கல்ல சொல்லி கொடுக்குறேன். இன்னைக்கு பாருங்க, நேத்தி புத்தி தந்தவர் புதனே, அதுக்கு அடுத்தது இன்னைக்கு வாழ வழி வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் யாரு? குரு. வாழ வழிகாட்டிய குரு. இந்த குரு இந்த உலகத்துல எங்கெல்லாம் வாழ வழிகாட்டுறாங்க சொல்லுங்க பாப்போம். முதல்ல ஆசிரியர், அவர் தான் குரு. மாதா பிதா, அடுத்தது குரு, ஆசான், அப்புறம்தான் தெய்வம். நம் முன்னோர்கள் எவ்வளோ அழகா இந்த குரு என்ற ஒரு பிளானட்டை வச்சுக்கிட்டு இவங்க வந்து நம் முன்னோர்கள் ஆசான், வழிகாட்டி, குரு என்று சொல்லி, கூ என்றால் இருள், ரூ என்றால் வெளிச்சம். இதுக்கு இன்னொரு தலைப்பு வெளிச்சம் காட்டிய குருன்னு தான் சொல்லான் இருந்தேன். ஆனா சூரியன் தான் முதல்ல வெளிச்சம் காட்டினார். சூரியன் தானே வெளிச்சம் காட்டினார். சூரியனுக்கு அடுத்த வெளிச்சம், அது சாஃப்டான வெளிச்சம் எது அப்படின்னா குளிர்ந்த ஓரளவுக்கு வெளிச்சம் ஜூபிட்டர். உடம்பு ஹீட்டு தான். சூரியனுடைய நட்சத்திரங்கள்லாம் பாருங்க, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஹீட்டா இருக்கும். அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அதுவும் ஹீட்டா இருக்கும். அது எந்த இடத்துல சேர்த்திருக்காங்க முன்னோர்கள்னா, ரஜ்ஜு பொருத்தம் அட்டவணையில வயிறை குறிக்கக்கூடிய இந்த வயிறு ரஜ்ஜுக்கு இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேரும் சேராதீங்க, சேர்ந்தீங்கன்னா உடம்பு ஹீட்டா இருக்கும், ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லாம போயிடலாம். எப்படி பார்த்தீங்களா? ஆக ரெண்டுமே வெளிச்சமானதுதான். இருந்தாலும் வாழ வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இது வந்து குரு வெளிச்சம். அந்த குருவை நம் முன்னோர்கள் எதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஆசிரியர், பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர். ஏன் அவரை வழிகாட்டி என்று நாம் சொல்கிறோம்? அவர் எல்லா யாருக்கு வழிகாட்டினாலும் அந்த வழிகாட்டியாக இருந்துவிட்டு அவரால் யார் பயனாளர்கள் இருக்கிறார்களோ அந்த பயனாளர்கள் பின் வழி தொடராதவர்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, நானும் ஒரு வழிகாட்டியான குரு தான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது அந்த என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, அவர் கலெக்டர் ஆகிறாரு, அவர்னால அவர்கிட்ட போய் ஏதாவது எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. டாக்டராக இருக்கிறாங்க, அவர்கிட்ட போய் நான் உட்காந்துக்கிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் இலவசமாக பாரு கேட்டதே இல்லையே. ஏன்? அது நமது குருவின் நோக்கம் இல்லை. அதனால்தான் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது. வழிப்பறின்னு சொல்லவே இல்லையே, வழிப்பறி செய்த குருவே என்று சொல்லவில்லையே, வழிகாட்டியாக இருக்கு, வாழ வழிகாட்டிய குரு. ரைட். இதுக்கு நட்சத்திரங்கள் யாரெல்லாம் நீங்க இருக்கீங்க, நீங்க தான் கீழே ஓட்டு போடணும்.
நாங்கள் ஆய்வாளர்கள், நீங்கள் பயனாளிகள், நீங்கள் தான் கமெண்ட்ஸில் போடணும். ஒன்று, புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூணு பேருக்குமே அதிபதி ஜூபிட்டர் என்ற குருதான். அந்த குரு வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு வீட்சணமாகுதுன்னு வைங்களேன், முப்பரிமாணத்துல இங்க இருந்து இந்த இடத்துல போய் ஒரு ஒளி விழும், ஒரு பார்ட், இன்னொரு பார்ட் இங்க போய் விழும், அடுத்த பார்ட் இங்க போய் விழும். ஆக ஒன்று வந்து மூன்றாக பிரிக்கக்கூடியது. அதனாலதான் எல்லா நட்சத்திரங்களுமே ஒரு கோள், சூரிய நட்சத்திரம் மூன்று, மூணு மூணா இருக்கும், மூவொன்பது இருபத்தி ஏழாக விரிவடையும். இது ஒரு கணக்கு. இதை வந்து நீங்க வாருங்கள் ஜோதிட அறியலாம்னு பழைய வீடியோவை பாருங்க. அது போக இந்த புனர்பூசம் அவங்க மிதுன ராசி அல்லது கடக ராசி, அவங்களிடம் ஒரு வழிகாட்டும் பண்பு இருக்கும். அவங்கெல்லாம் டீச்சிங் லைன்ல போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ், கைட்லைன், அற்புதமான மனிதர்களாக பார்க்க முடியுது. மிதுனத்துல புனர்பூசமாக இருந்து அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க அப்படின்னா அவங்களிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் உண்மையிலேயே பாக்கியவான்கள். அவங்க எடுக்கிற கிளாஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும், புரியும்படியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி அல்லது துலாம் ராசி, இதில் உள்ளவர்கள் அந்த மேக்சிமம் பெரும்பாலும் அவர்கள் இந்த ப்ரொஃபஸர் லைனுக்கு போறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய் பிளஸ் சுக்கிரனா வருது. இதே புனர்பூசத்துக்கு புதனும் சந்திரனுமா வரும். தாய் அன்பு உடையது சந்திரன், புதன் அறிவை தரக்கூடியது. அவங்க ஒரு ஆசிரியருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்க விசாக நட்சத்திரத்துல உள்ள விருச்சிகம் அடுத்தது துலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு வகையில வழிகாட்டியாக இருப்பாங்க. ஒரு குடும்ப வழிகாட்டி, ஃபேமிலி, தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல மகளுக்கு எப்படி உணவு சிறப்பாய் ச சமைப்பது, குடும்பத்தை எவ்வாறு எடுத்து நடத்துவது. அதாவதுங்க வழிகாட்டி வழிகாட்டி தான், டிஃப்ரெண்ட் இருக்கலாம், பட் இவங்க எல்லாமே இவங்கள்ட்ட செல்ஃபிஷ் இருக்காது. இதுதான். அதே மாதிரி பூரட்டாதி கும்பம் மீனம் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த மீனத்துல உள்ளவங்கெல்லாம் ஜீசஸ் பூரட்டாதி நான்காம் பாதம் மீனம் ராசி என்று நான் படித்ததில் பிடித்தது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. ஜீசஸ் அப்படிங்கிறவர் மே குருவோட நட்சத்திரம் மீன ராசி, அதனால் அவர் வந்து எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருந்தார், நோய்களை குணமாக்கக்கூடியவர் எல்லாம் சொன்னாங்க. அது உண்மையாக இருக்கலாம், ரைட். அதுபடி அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி மீன ராசி, தனுசு, மீனம் இவர்கள் வாழ வழிகாட்டிய குருவாக இருப்பார்களா? வாழ வழிகாட்டிய குரு, சோதிடர்கள், ஆசிரியர்கள், நல்ல தகப்பனார், தாயார், நல்ல நண்பர்கள், இவங்கெல்லாம் யார் வந்து உங்களுக்கு இந்த குருவாக இருக்கிறாங்களோ, அதாவது இந்த ராசியில பிறக்கிறாங்களோ, அவங்க அந்த இடத்துல இந்த சொசைட்டிக்கு, சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு எங்களுடைய வாத்தியார் மீன ராசி, அதே மாதிரி தனுசு ராசி, ஒரு கண்டிப்பு இருக்கும், அக்கறை இருக்கும், உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், தனித்தன்மை இருக்கும், எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. இப்போ நான் வந்துட்டு இதில் ஒரு பார்ட்டில் இருக்கேன், இதில் ஒரு பார்ட்டில் இருக்கேன். இந்த பார்ட் வந்து எனக்கு லக்கணம், இந்த பார்ட்டு சந்திரன், அவ்வளோதாங்க. என்னுடைய பார்ட் எது வருதோ அதை ஓப்பனாக சொல்லிடுவேன். நான் மேசத்துக்கு இதுக்கெல்லாம் வர்றது இல்லை, இல்லை அது என்னது இல்லை இல்லை. இப்போ இதுவாக நான் இருக்கும் பொழுது எனக்கு சிறு வயதிலிருந்தே என்ன எண்ணம் உருவாச்சு அப்படின்னா, மானுட வாழ்வியலுக்கு நாம் ஒரு சாதனமாக இருக்க வேண்டும். மானுட வாழ்வியலுக்கு நாம் வந்து அதை வாழ்வியல் வெற்றிக்கு ஒரு பாலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்தது. அதுவே இன்று நடந்தது, நடந்து கொண்டே இருக்கிறது. இறை ஆற்றல் அது நமக்கு இருக்குமேயானால் இதுவரை எனக்கு முன்பு எத்தனையோ லட்சக்கணக்கான மனிதர்கள் அமர வேண்டும் என்றேன், அது நடந்து விட்டது. லட்சத்தை தொடப்போகிறோம். அப்போ வாழ வழிகாட்டிய குரு சொன்னது சரியா இல்லையா? எத்தனை தனுசு லக்கணக்காரர்கள், மீன லக்கணக்காரர்கள், எத்தனை தனுசு ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய தன்னுடைய அதாவது பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு நேரங்களை ஒதுக்கி அடுத்தவர்கள் பயன்பெறுவதற்காக உழைத்திருக்கிறார்கள். அது நீதிபதியாகவோ, ஆசிரியராகவோ, நல்ல மருத்துவராகவோ, ஜோதிடராகவோ, யாராகவோ, ஒரு நல்ல ஹோட்டல் வச்சிருந்தாங்கன்னா கூட மீனராசி தனுசு ராசிக்காரங்க ஹோட்டல்ல முதல்ல அவர்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு தாங்க அடுத்தவங்களுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. முதல்ல டேஸ்ட் இருக்கா இல்லையா பாரு. அந்த இடத்துல ஒரு ஒரு வழிகாட்டிய குருங்க, நமக்கு நல்ல உணவை வழிகாட்டியவர்கள். புரியுதுங்களா? ஒரு மளிகை ஜாமான் கடை வச்சிருக்கிறாருன்னா அதுல வீணா போனதெல்லாம் கொடுக்கறதுக்கு விற்கிறதுக்கு மனசு வராது. கெட்டு போச்சுன்னா தூக்கி ஓரமா போடு. ஆக இதுல நம்ம சூரியனை பத்தி சொல்லல, செவ்வாயை பத்தி சொல்லல, புதனுடைய ரோலே கொண்டு வரல. வாழ வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு குரு ஒரு தகப்பனாகவோ தாயாகவோ சகோதரன் சகோதரியாகவோ இருந்தால் கடமை அறிந்து செயல்படுவான், நற்குணங்களை உடையவன்.
பிரத்தியாருக்கு வழிகாட்டியாகவும் பரோபகாரியாகவும் இருப்பான். அதே மாதிரி யாருடைய பொருள்களுக்கும் ஆசைப்படாதவர் குரு. யாருடைய யாரையும் கண்டு பொறாமைப்படாதவர் யார் அப்படின்னா அவரே குரு. அவரெல்லாம் எவ்வாறு வெளிப்படுவார்? ஒன்று மூன்று நட்சத்திரத்துல வெளிப்படலாம். இந்த இரண்டு ராசிகள் தனுசு மீனத்துல வெளிப்படலாம். இரண்டு லக்கணம் அதுல வெளிப்படலாம். மீண்டும் பல வர் பல வகையிலையும் வெளிப்படலாம். எப்படி? இந்த லக்கணத்தில் குரு, அவ்வளவுதான். யாருக்கெல்லாம் லக்கணத்துல குரு இருக்கோ அவங்க எல்லாமே மிக அற்புதமான வழிகாட்டி, வாழ வழிகாட்டிய குருவாக இருப்பார். இது எந்த லக்கணமாக இருந்தாலும் அங்க போட்டுக்கங்க. இந்த கடக லக்கணம், இந்த இடத்துல குருவை போடுங்க. குரு உச்சம், மிக அற்புதமான வழிகாட்டியாக இருப்பார். யாருக்கெல்லாம் ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கிறதோ அவர்கள் நல்ல சிந்தனையாளர்கள். அந்த சிந்தனையில மாசு கலந்திருக்காது. அந்த சிந்தனையில முழுமையா அவங்க என்னெல்லாம் ட்ரீம் பண்றாங்களோ, கனவு காணுகிறார்களோ, யாருக்கெல்லாம் ஐந்தில் மற்ற கிரக சேர்க்கெல்லாம் விட்டுருங்க, ராகு சேர்ந்தது கேது சேர்ந்தது, இது வந்து ஜாதகம் கிடையாது. இது வந்து பேசிக்கலி உங்களை உணர வைக்கணும், புரிய வைக்கணுங்கிற நிகழ்ச்சி. யாருக்கெல்லாம் ஐந்தில் குரு இருக்கிறதோ நல்ல எண்ணங்கள் உடையவர்கள். யாருக்கெல்லாம் ஐந்தில் குரு நல்ல உபதேசம் செய்யக்கூடியவர்கள். யாருக்கெல்லாம் ஒன்பதாம் பாவகத்தில் குரு, பாருங்க உதாரணத்துக்கு போடுறேன், உடனே எல்லா லக்கணத்துக்கும் போடலங்காதீங்க. இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி, இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி குரு நல்ல ஆட்சி பெற்று வலுவா இருக்கு. இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த சொசைட்டிக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வார்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதுல குரு யாருக்கு இருக்கோ அவங்களே புண்ணியவான், தர்மவான், நீதிவான். ஆக அவர்கள் மூலமாக இந்த சொசைட்டிக்கு நல்ல பல பலன்கள் கிடைக்கும். பத்தில் யாருக்கெல்லாம் குரு இருக்கிறதோ, உதாரணத்துக்கு ஒரு லக்கணம் பத்தில் குரு, பத்தாம் இடத்தில் யாருக்கு குரு இருக்கிறதோ அவர்கள் வாயிலாக ஒரு ஒரிஜினல் டூப்ளிகேட் கலப்படம் இல்லாத ஒரு பொருள் இந்த சொசைட்டிக்கு கிடைக்கும். ரெண்டில் யாருக்கெல்லாம் குரு இருக்கிறதோ, பொதுவாக இப்படி லக்கணத்தை இப்படி போட்டாச்சுன்னா ரெண்டுல குரு. இவர்கள் தன் வாக்கின் மூலம் பேச்சின் மூலம் பிரத்யாருடைய மனசு புண்படாதவாறு ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் ரெண்டுல நீதிபதிகள், இவங்களுக்கெல்லாம் காவல்துறை சார்ந்தவர்கள், ரெண்டுல குரு இருந்தால் அவங்கள்ட்ட இருந்து நல்ல உபதேசம் கிடைக்கும், நல்ல அறிவுரை கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்த்து செய்திகள் கிடைக்கும். நல்லதையே பேசுவார்கள், நல்லதே சொல்லுவார்கள், நல்லதே நடக்க வேண்டும் என்பார்கள். ஆக இந்த குரு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலும் நன்மையே.
இந்த குருவை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்கணம் மீன லக்கணம் எதுவாக இருந்தாலும் சரி, அதே உங்க லக்கணத்துக்கு பத்தில் குரு இருந்தால், ரெண்டில் இருந்தால் எப்படி பேச்சு, ஐந்தில் இருந்தால் எவ்வளவு எப்படிப்பட்ட உயரிய சிந்தனை, ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் எவ்வளவு ஒரு தர்ம சிந்தனை, பத்தில் இருந்தால் எவ்வளவு நேர்மையான ஒரு தொழில், பார்த்தீங்களா? ஆக வாழ வழிகாட்டிய குருவை நாம் மதிப்போம். வாழ வழிகாட்டிய குரு நம் ஜாதகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். வாழ வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த குரு நமக்கு லக்னாதிபதியாகவோ ராசியாதிபதியாகவோ பத்தாம் பாவாதிபதியாகவோ வந்தாலும் நல்லது. பாருங்க, இந்த லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு பத்து குடையவன் குரு. மிதுன லக்கணத்துக்கு தொழில வந்து ஒரு உண்மை இருக்கும். ஏன்? பத்தாம் பாவாதிபதி குரு. ரைட். அடுத்தது இந்த மீன லக்கணத்துக்கு பத்து குடையவன் குரு. மீன லக்கணத்துக்கு பத்தாம் பாவாதிபதி குருவா வரும்பொழுது அவருடைய தொழில். அதனாலதாங்க மிதுன லக்கணமும் மீன லக்கணமும் பிஸ்னஸ் வகையில இன்னைக்கு உள்ள போட்டியாளர் கூட போட்டி போட முடியாம ஒதுங்கிடுறாங்க. ஏன்? இது பூராவே வந்து இப்போ உள்ள காம்படிஷன்ஸ்ல நிறைய டூப்ளிகேட் வரலாம், அல்லது விலை குறைப்பு வரலாம், அல்லது போட்டிகள் அதிகமாக இருக்கலாம். ஆக இவங்க மோனோபோலியா ஒரு பிஸ்னஸை தேர்ந்தெடுத்துக்கணும். என்னுடைய நண்பர் திருப்பூர் தொழிலில் இருந்தவர், இந்த லக்கணத்தை சார்ந்தவர், பத்து குடையவன் அவருக்கு குரு. அவர் கடைசியில் ஜோதிடத்துறைக்குள்ளார வந்துட்டார். ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, நல்லா பார்ப்பார். அப்போ அவர் லக்கணத்துக்கு ஜோதிடமும் தொழிலா வந்து குருவாக இருந்து இந்த ஏற்றுமதி தொழில் செய்ய முடியாம, குருவுக்கு ஆப்போசிட்டு தானே சுக்கிரன். வருங்கால ஜோதிடர்கள் என்ன செய்யணும்? வாழ வழிகாட்டிய குருவை அவர் வழியில் சென்றால் தானே நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் ஒரு குருவாக உண்டான லக்கண ராசியில் பிறந்து குருவோட தொழிலை செலக்ட் பண்ணதுனால பின்னடைவுக்கு வேலையே இல்லையே, எப்போதுமே கிடையாது. ஏறினபடி ஏறி போயிட்டே இருக்கும். ஆக பின்னடைவு என்பதை பார்க்காத நிலையில் நீங்கள் இருக்க வேண்டுமேயானால் அடிக்கடி ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டாம் நினைச்சீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய ஜாதக லக்கண ரீதியாக உங்களுடைய கர்மா எதை சார்ந்து இருக்கிறது என்பதை அறிந்து அதை சார்ந்து செயல்பட்டு அந்த கிரகத்தினூடே நீங்கள் வந்து பயணம் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக அடிக்கடி ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பாட்டுக்கு ரூட்டு கிளியர் ஆச்சு, போயிட்டே இருக்க வேண்டியதான், பிராண்டட். ஆக வாழ வழிகாட்டிய குருவை பத்தி இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி உழைப்பு என்றால் என்ன, உழைத்தால் மட்டுமே தான் வாழ்க்கையில உயர முடியுமா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு சனி நாளைக்கு வரப்போறார். ரைட். இந்த தனுசு ராசிக்காரர் மீன ராசிக்காரர், தனுசு ராசி மீன ராசிக்காரருடைய இயல்புகளை பத்தி நிறைய வீடியோல சொல்லியிருந்தேன். அவங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலையும் நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். உங்க வீட்டுல தனுசு ராசி மீனராசி ஒவ்வொரு செயல்களில் ஒன்று சமூக அக்கறை, குடும்ப அக்கறை, தன் மீது உள்ள அக்கறை. ஏன்னா கூ என்றால் இருள், ரூ என்றால் வெளிச்சம். குரு ஒரு தலைமையில ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி வைத்துக் கொண்டு நிற்கக்கூடியவர். அந்த வெளிச்சம் குருவுக்கு கிடையாது. அந்த வெளிச்சம் வெளியில் எங்கெல்லாம் பரவுகிறதோ அங்கெல்லாம் உண்டு. அதுபோன்றுதான் மீன ராசி, தனுசு ராசி, மீன லக்கணம், தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஒன்று முடிந்தவரை பிரதியாருக்கு பயன்படக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள் பெரும்பாலும். அதனால்தான் இவர்கள் செல்ஃபிஷாகவோ சுயநலமாகவோ எதுவும் செயல்பட முடியாது. அப்படி செயல்பட்டு இறங்கக்கூடிய தொழில்களில் தான் அவங்க வந்து மைனஸ் ஆகி நஷ்டமாகி கஷ்டமாகி அதனால ஒன்றும் செய்ய முடியாமல் என்ன மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜர்கிட்ட வரும்போது நீ யார், who are you? நீங்கள் வந்து ஒரு குரு, ஒரு வழிகாட்டி, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிங்க, ஒரு பள்ளிக்கூடம் திறங்க, குருவோட தொழில் அது. அழகாக வந்து ஒரு இன்ஸ்டிடியூட் வைங்க. ஆக அந்த மாதிரி நீங்கள் பலர் பயன்படக்கூடிய அளவுக்கு இறங்கும் பொழுது அதே மீன ராசியும் தனுசு ராசியும் உலகிலேயே மிகச்சிறந்த ஒரு பெரிய பணக்காரர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் வரலாமே. ஆக இது எல்லாமே ஒரு பேசிக்காக சின்ன சின்ன விஷயங்கள் புரிஞ்சுங்க. ஒரு டிப்ஸ், வாழ வழிகாட்டிய குரு. அப்போ குரு என்றால் யார்? ஒரு பேட்டனை போட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. இந்தா அந்த பேட்டனை வச்சுட்டு நீங்கள் மேன்மை எழுங்க, அதோட சரி. இப்போ நம்ம செவ்வாயினுடைய வீரத்தை பேசல, சூரியனுடைய தலைமை பண்பை பேசல, புதனுடைய அறிவை பத்தி பேசல. வாழ வழிகாட்டிய ஒரு கிங் மேக்கராக இருக்கக்கூடிய குருமார்கள், இந்த குரு நட்சத்திரக்காரர்கள், குரு லக்கணக்காரர்கள், குரு ராசிக்காரர்கள், லக்கணத்தில் குரு இருக்க பெற்றவர்கள், பத்தில் குரு இருக்க பெற்றவர்கள், ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்க குரு இருக்க பெற்றவர்கள், வாக்கில் குரு இருக்க பெற்றவர்கள், இவர்கள் அனைவருமே நமக்கு சரியான வாழ வழிகாட்டிய குருவாக இருப்பார்கள் என்பதில் எனக்கு எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. நாளை உழைப்பால் எப்படி உயர்வது என்று அந்த சனி ஈஸ்வரனை பற்றி நாம் மீண்டும் பார்ப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.